கேட்டதெல்லாம் கிடைக்கணும், நினச்சதெல்லாம் நடக்கணும், வாழ்க்கை சந்தோஷமாக மாறணும், நான் நினச்சது போல் என் மனசு போல் என் வாழ்க்கையை நான் என்ஜாய் பண்ணணும், என்னை சுற்றி நிறைய பாசிட்டிவான மனிதர்கள் இருக்கணும், என்னை சுற்றி நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கணும், என் வாழ்க்கையில் நான் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சுட்டே இருக்கணும், நான் என்ன ஆசைப்படுறேனோ அதெல்லாம் என் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடந்துக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் தானே எல்லாரோட ஆசையாகவும் இருக்குது. ஆனால் இதுக்கு என்ன பண்ணுறது? தியானம் பண்ணணும்னு சொன்னால் நேரம் இல்லையே. ஆனால் இதுக்கு என்ன பண்ணுறது? அதை பற்றின விஷயத்தை தெரிஞ்சுக்க தான் இந்த கிளாஸ் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருக்குமே தியானம் பண்ணணும், நிறைய விஷயம் செய்யணும்னு ஆசை இருக்குது. ஆனால் அதுக்கான நேரம் நிறைய கிடைக்கிறதில்ல. அப்போது குறைஞ்ச நேரத்தில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இந்த யூனிவர்ஸோட எப்படி connect ஆகலாம், என்னெல்லாம் பண்ணால் நமக்கான அந்த குட்டி நேரத்தில் இந்த யூனிவர்ஸ் கூட கேட்டதை கிடைக்க வைக்கலாம், அதெல்லாம் இந்த கிளாஸில் உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். ஸோ யாருக்கு வேணுமோ இப்போவே புக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. சண்டே அன்னைக்கு கிளாஸ் ஆரம்பிக்குது. அந்த கிளாஸுக்கு அப்புறம் உங்களுக்கு எவ்வளவு மனமாற்றம் நிகழுதுங்கிறத நீங்களே சொல்லுவீங்க. இதெல்லாம் கிடைக்கணும்னா ரொம்ப நிறைய நேரம் செலவு பண்ணணுமோ அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுதான் இல்லை. உங்களுக்கான நேரத்தில், உங்களுக்கு கிடைச்ச நேரத்தில் நீங்கள் என்னென்ன சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சாலே உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்க முடியுங்கிறது தான் இந்த கிளாஸில் உங்களுக்கு கிடைக்க போகிற விஷயங்கள். பிரபஞ்சம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியானதுங்க. அதை இறைவனாக பார்த்தா இறைவனாகவும், நண்பனாக பார்த்தா நண்பனாகவும், குருவாக பார்த்தா வழிகாட்டியான அந்த குருவாகவும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அப்படியே உங்கள் கண்களுக்கு அது வந்து சேரும். அப்படியே உங்கள் உணர்வாகவும் அது வரும். ஒவ்வொரு நிமிஷமும் வழிகாட்டும். ஸோ அதெல்லாம் எப்படி இப்போ உங்களுக்கு ஆல்ரெடி அது வழிகாட்டிட்டு தான் இருக்குது. ஆனால் அதை உணர்றது தான் தெரியல நமக்கு. அது எப்படின்னு தான் நான் இந்த வகுப்பில் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற பிரபஞ்சத்தை உங்களுக்கே காட்டக்கூடிய ஒரு வகுப்பாக தான் இது இருக்குமே தவிர வெளியிலேருந்து நான் புதுசாக எதையும் சொல்ல போகிறதில்ல. எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். அதை நான் கொஞ்சம் உங்களுக்கு திரும்பவும் ஞாபகப்படுத்துகிறேன். இந்த வகுப்புனால உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, எது கிடைக்குதோ இல்லையோ எனக்கு தெரியல, உங்களுக்குள்ள மிகப்பெரிய நம்பிக்கை கிடைக்கும். அடுத்து என்ன பண்ணணுங்கிற ஒரு சொல்யூஷன் எடுக்கக்கூடிய அந்த ஒரு கிளாரிட்டியான mind கிடைக்கும். உங்களோட தன்னம்பிக்கை நிச்சயமாக அதிகமாகும். அதை மட்டும் என்னால் கேரண்டியாக சொல்ல முடியும். இந்த கிளாஸுக்கு அப்புறம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பார்க்குற பார்வையே வேறு மாதிரி இருக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையை பார்த்ததுக்கும் இந்த கிளாஸுக்கு அப்புறம் நீங்கள் வாழ்க்கையை பார்க்குறதுக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்கும். இன்னைக்கு ஒரு நாள், நாளைக்கு ஒரு நாள் டைம் இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் வேணுமோ முன்பதிவு செஞ்சுக்கோங்க. இந்த கிளாஸை நீங்கள் எங்கேருந்து வேணாலும் அட்டன் பண்ணலாம். நோட்ஸ் எடுக்கணுமா அதெல்லாம் தேவையே இல்லைங்க. உங்கள் காதுகளும் உங்கள் மனமுமே மிகப்பெரிய நோட்ஸு தான். அது எப்பொழுதும் முழுமையாக கவனமாக வச்சுக்கிட்டா போதும். இந்த கிளாஸில் உங்கள் எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. அதாவது ஒரு பெரிய ஹீலிங் ப்ராசஸ் ஒன்று இருக்குது. அந்த ஹீலிங் உங்களுக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும். கூடவே ஒரு சில தியான முறைகளும் இந்த வகுப்பில் உங்களுக்கு கற்றுத்தரப்படும். ஸோ வாங்க, நம்ம எல்லாரும் இணைஞ்சு தான் இந்த கிளாஸில் கலந்துரையாடலாக நம்ம பண்ண போகிறோம். யாருக்கெல்லாம் வேணுமோ முன்பதிவு செஞ்சுக்கோங்க. இந்த டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், இந்த ஸ்க்ரீன்லேயும் நம்பர் இருக்குது. உடனடியாக contact பண்ணி முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி.